வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கோயில் பார்த்தீங்கன்னா 108 திவ்ய தேசத்தில் ஒன்றான சீர்காழி தடாளன் திருக்கோவில். கருட சேவையில் காட்சியளிக்கிறார் திருவிக்கிரம பெருமாள். கருட சேவையில் பெருமாளை நாம் தரிசித்தால் பல நன்மைகள் நமக்கு கிட்டும், தொழில் விருத்தியாகும்.
திரும்ப
இன்று சீர்காழி தடாளன் திருக்கோவில் திருவிக்ரமப்பெருமாள் கருட சேவை நாம் தரிசித்தோம். வேறொரு கோவிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க. வேறொரு கோவிலோட நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.